சமீபத்துல தேவர் ஜெயந்தி விழாவில் ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் இந்த 3 பேரும் ஒரு கூட்டணியா இணைந்திருக்க ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கிறோம்.
இது எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இப்போ நீங்கள் சொன்ன எல்லா மூன்று பேர்களுமே அரசியலில் ஓரளவு ஒரு ஓய்வு காலத்தை நெருங்கிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நான் சொல்கிறேன். இந்திய அளவில் ஒரு நிதியமைச்சரையும் உள்துறை அமைச்சரையும் பார்த்துட்டு வந்தவர் இப்போ போய் ஏற்கனவே அவங்க கட்சி இல்லாமல் கட்சியினுடைய கொடியை வேட்டியை கட்ட முடியாமல் கொடி பயன்படுத்த முடியாமல் இருக்கக்கூடியவரை சந்தித்ததில் என்ன பெரிய செய்தி இருக்கிறது?
இல்ல, அதிமுகவுடைய வெற்றிக்கு இல்ல, இதற்கு பின்பு இருந்து அவர்களை இயக்குவதும் பாஜக தான் அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவிட்டு இருக்கு.
அதெல்லாம் கிடையாது. சாத்தியமற்ற ஒன்றை சாத்தியப்படுத்துவதாக அவர் சொல்லிட்டு இருக்கார். இப்போ இன்னொரு ஆங்கிள் யோசிச்சு பாருங்களேன். அதிமுகவை ஒருங்கிணைக்கிறதுன்னு சொன்னா அங்கிருந்து போன செந்தில் பாலாஜியை ஒருங்கிணைக்க வேண்டாமா? சாதி அடையாளத்தோடு அவரை பேசுவதை
அரசாங்கம் தானே சார் அப்படி ஆக்குறாங்க. அவருக்கு விழா எடுக்கும் பொழுது முத்துராமலிங்கனருக்கான விழா இது அப்படின்னு கொடுக்காம தேவர் ஜெயந்தின்னு அதை குறிப்பிட்டதுனால தேவர் சமூகத்திற்கான ஓட்டுகளா தானே அவரை பார்ப்பாங்க.
அரசாங்கம் ஏங்க அரசாங்கம் விழா எடுக்கிறது அப்படித்தான் எடுக்கிறாங்க. நீங்க நீங்க அதிமுகவுக்கு எதிர்த்து அவரை நிக்க சொல்லி ஜெயிக்க சொல்லுங்க. அதிமுக சார்பாக ஒரு வேட்பாளர் ஓடுறோம், அதே தேர்தலில் நீங்க வேற ஏதாவது சின்னத்துல நின்று ஜெயிச்சு காமிங்க. அரசு தன்னுடைய கெசட்ல முதல் முதலா அரசு முத்துராமலிங்க தேவருக்கு விழா எடுக்க அரசாணை பிறப்பித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதுல எங்க எப்படி போட்டிருந்தாங்க?
இல்ல, முத்துராமலிங்க தேவர்னு குறிப்பிடுறாங்கல்ல சார், அதை எடுத்தது தேவர் நீக்கி முத்துராமலிங்கனார் மாத்தினது திமுகவினர் தானே மாத்தினாங்க.
ஐயோ, யாரும் எங்க மாத்தினாங்க? இல்ல அவருடைய பேரை யாரால மாத்த முடியும்? எங்க திமுக என்ன மாத்துறாங்க? இது எல்லாமே அவங்க ஏதோ இது போன்ற தகவல்களை யூடியூப்ல அங்க இங்க பேசுறது கேட்டு நம்ம சொல்லக்கூடாது. ஒரு அரசு ஆணையில் என் முதல் முதலில் ஆணை பிறப்பித்ததே புரட்சி தலைவருங்கிற. அப்புறம் நீங்க இதுல வந்து எங்க திமுக அதுல இடைச்சொற்களுக்கு வருது?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட அதிமுகவின் செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான திரு அதிவீர ராமபாண்டியன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. தேர்தல் நெருக்கத்துல பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத பல அரசியல் நிகழ்வுகள், கூட்டணிகள் உருவாகிறத நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில இன்னும் ஒரு 6 மாத காலங்கள் இருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா சமீபத்துல தேவர் ஜெயந்தி விழாவில் ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் இந்த 3 பேரும் ஒரு கூட்டணியா இணைந்திருக்க ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கிறோம். இது அதிமுகவிற்கு எது மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
இது எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இப்போ நீங்கள் சொன்ன எல்லா மூன்று பேர்களுமே அரசியலில் ஓரளவு ஒரு ஓய்வின் காலத்தை நெருங்கிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நான் சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் காலாவதியானவர்கள் 3 பேர் சந்தித்துக் கொள்வதில் என்ன பரபரப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்தியோ இல்லை இந்த காலகட்டத்தில் இது ஏதோ ஒரு பெரிய மாற்றத்தை தரும் என்கின்ற வகையிலோ இதை எடுத்துக்கொள்ளவே முடியாது. இது பசும்பொன் தேவர் திருமகனார் அவர்களுடைய அந்த ஜெயந்தி நாளில் இவர்கள் நாங்களும் இருக்கிறோம் என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக அந்த இடத்தில் 3 பேரும் நின்று பேசியிருக்கிறார்கள். நீங்கள் சொல்வது மாதிரி அரசியல் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவர்கள் உண்மையிலேயே அதிமுக கட்சியினுடைய அந்த நன்மைக்கோ அல்லது இந்த கட்சியை ஒருங்கிணைப்புன்னு ஏதோ சொல்கிறாங்க பாருங்க, ஏற்கனவே கட்சி மிக தெளிவாக தீர்க்கமாக இருக்கிறது. அப்படியே அவர்கள் நினைக்கின்ற ஒன்று இருப்பதாக வைத்து கொண்டால் கூட புரட்சி தலைவருடைய நினைவிடமும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நினைவிடமும் சென்னையில் இருக்கிறது. இங்கே வந்து ஏதாவது சொல்லலாம். ஆனால் அவர்கள் மிக குறுகி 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 போய் அந்த ஒரு இடத்திற்கு கூட வராமல், அதாவது இயக்கம் சார்ந்து வராமல், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நினைவு நாள் என்பது இயல்பாகவே மக்கள் பெருமக்கள் கூடக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் போய் நின்று கொண்டு ஒரு கூட்டம் இருக்கின்ற அந்த நாளில் நாங்கள் 3 பேரும் இருக்கிறோம் என்று காண்பித்திருக்கிறார்களே ஒழிய, அவர்கள் மூவரும் தனியாக இங்கே வந்து நின்றால் யாராவது அவர்களை பார்ப்பார்களா? அந்த செய்தி ஒரு பெரிய செய்தியாகவே ஆயிருக்காது. திருமகனார் அவர்களுடைய இந்த ஜெயந்தி நாளே அவர்கள் பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்ய பார்க்கிறார்களை தாண்டி இதில் வேற ஒன்றும் பெரிய அளவில் ஒரு விறுவிறுப்பு பரபரப்பு எதுவுமே கிடையாது. ஏன்னா இப்போ செங்கோட்டையன் வந்து நிதியமைச்சர் சீதாராமனை பார்த்தார், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்த்தாரெல்லாம் செய்தியை போட்டிங்க. அந்த செய்தியை போட்டு இப்போ செங்கோட்டையன் எங்கே இருக்காருன்னு தெரியாத நிலைக்கு போயிடுச்சு. இப்போ ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் சந்தித்தது ஒரு பெரிய செய்தியா மேடம்? இந்திய அளவில் ஒரு நிதியமைச்சரையும் உள்துறை அமைச்சரையும் பார்த்துட்டு வந்தவர் இப்போ போய் ஏற்கனவே அவங்க கட்சி இல்லாமல் கட்சியினுடைய கொடியை வேட்டியை கட்ட முடியாமல் கொடி பயன்படுத்த முடியாமல் இருக்கக்கூடியவரை சந்தித்ததில் என்ன பெரிய செய்தி இருக்கிறது?
இல்ல, அதிமுகவுடைய வெற்றிக்கு இல்ல, இதற்கு பின்பு இருந்து அவர்களை இயக்குவதும் பாஜக தான் அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவிட்டு இருக்கு.
அதெல்லாம் கிடையாது. பாஜகவால் வந்து அதிமுக இவர்களை வேண்டுமென்றால் இயக்குவதாக அவர்கள் சொல்லிக் கொள்ளலாம். ஏனென்றால் ஓபிஎஸ்னுடைய அடையாளமே அதிமுகவிலிருந்து வெளியேறிய பின்னும் சரி, விலகிய பின்னும் சரி, அல்லது நீக்கப்பட்ட பின்னும் சரி, ஒரு முறை பிரதமரை பார்த்து வந்துவிட்டு பார்த்தீர்களா, நான் பிரதமர் மோடி அவர்களை பார்த்து விட்டேன், எந்த அடிப்படையில் பார்த்து முன்னாள் முதலமைச்சர் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் சந்தித்திருக்கலாம். ஆனால் அதை இங்கே வந்து ஒரு பெரிய செய்தியாக்கி நாங்கள் அவர்களோடு பேசி கொண்டிருக்கிறோம், நாங்கள் அதிகாரத்திற்கு அருகிலே இருக்கிறோங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு தோற்றத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தோற்றமும் அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக வந்து அதிமுக உள்கட்சி பிரச்சனையில் பிஜேபி ஒருபோதும் தலையிடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ அதுக்கப்புறம் இவர்களுடைய எங்கேயாவது சந்திப்பு கிடைத்திருக்கிறதா? யாரையாவது மீட் பண்ண முடியுதா? இல்லை. அப்போ இந்த இவர்கள் சந்தித்தார்கள் அவர்கள் சந்தித்தார்கள்னா சந்தித்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு கெட் டுகெதர் மாதிரி பாவம் ரொம்ப நாள் ஆச்சு, ஓபிஎஸும் செங்கோட்டையனும் கொஞ்ச நாள் பார்க்காம இருந்திருக்கலாம், பேசிக்கிட்டே இருந்திருக்காங்கன்னு இப்போ எதிர்கட்சி தலைவர் சொல்கிறாரு. இது எல்லாமே ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கிற கூட்டணி மாதிரி தான் இருந்திருக்காங்க. இப்போ அதை ஓப்பனாக காமிச்சிருக்காங்க. ஒரு கெட் டுகெதர் வந்து மேடம் ஒரு நாளைக்கு நல்லாயிருக்கும், அடுத்த நாள் நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போயிடுவீங்க, அவர் அவங்க வேலையை பார்க்க போயிடுவார். டிடிவி வழக்கம் போல் அது ஒரு தனி கட்சி, டிடிவிக்கும் அதிமுகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சம்பந்தமும் இல்லை.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் பிரிந்து கிடக்கிற அதிமுகவை நான் தான் ஒன்று சேர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியை கையில எடுக்கிறாரு. கையில எடுத்தா இப்ப இருக்கக்கூடிய அதிமுகவோட அவர் வலுவா இன்னும் சேர்ந்து நிக்கணுமே தவிர அதுல இருந்து இப்ப தனிப்பட்டு நின்று இதுல இருந்து விலகி போனவர்களோட கூட்டணி அமைக்கிறது மூலமா அது சாத்தியப்படும் அவர் நினைக்கிறாரா?
அது அது சாத்தியமற்ற ஒன்று அப்படிங்கிறது தான் இதில் இயல்பான தன்மை. சாத்தியமற்ற ஒன்றை சாத்தியப்படுத்துவதாக அவர் சொல்லிட்டு இருக்கார். இப்போ இன்னொரு ஆங்கிள் யோசிச்சு பாருங்களேன். அதிமுகவை ஒருங்கிணைக்கிறதுன்னு சொன்னால் இப்போ அங்கேருந்து போன செந்தில் பாலாஜியை ஒருங்கிணைக்க வேண்டாமா? இப்படி அதிமுகவிலிருந்து போன 11 பேர் திமுகவில் அமைச்சராக இருக்காங்க இப்போ, அதுவும் கீ போஸ்டில் இருக்காங்க, கீ புரோட்டோகாலில் இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்கள் கூப்பிட்டு வருவீங்களா?
இல்ல அவங்க எல்லாம் மாற்று கட்சியில போய் சேர்ந்துட்டாங்கல்ல சார்.
அது சொல்ல வரேன். அப்போ டிடிவி என்பவர் யார்? மாற்று கட்சியை வச்சிருக்கிறவர் மேடம். டிடிவி அவரையும் போய் சந்திச்சல. ஒருவேளை செங்கோட்டையன் வந்து நான் உங்கள் அமமுகவில் ஏதாவது சீட்டு கொடுங்க நான் நிற்கிறேன்னு கேட்க போனாரா? இல்லை ஓபிஎஸ் என்னையும் உங்கள் கட்சி வச்சுருக்கீங்க கூட்டணி, நான் ஒரு குழு இருக்கேன் என்னை கூட்டணியில் சேர்த்துக்கோங்கன்னு கேட்க போயிருக்கலாம். அவங்க பாட்டில் அங்கே ஒரு கூட்டணியை வேணால் அமைச்சிக்கலாமே ஒழிய அதிமுகவுக்கும் டிடிவிட்ட போய் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதிமுக குறித்து அதிமுகவுக்கும் டிடிவிக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறேன். அதுக்கு அதிமுகவால் புரட்சி தலைவி அம்மாவால் ஏற்கனவே கட்சியிலேருந்து தூக்கி எறியப்பட்டவர்கள். இனிமேல் இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி செந்தில் பாலாஜி குறிப்பு இங்கேருந்து போய் ஒரு 5-6 வருஷம் ஆகுது, அவரே நீங்கள் இப்படி சேர்த்துக்க முடியாதுன்னு சொல்லுகிற போது அம்மா காலத்திலேயே புறந்தள்ளப்பட்டவரை கொண்டு வந்து அதிமுக அதிமுகன்னு அதிமுகவின்னு ஒரு பிரிவு பிரிஞ்சிருக்குன்னுலாம் சொல்கிறதே ஒரு அபத்தம் தானே. அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு பெரிய ஈர்ப்பும் கிடையாது இன்றைக்கு. அது அவர்கள் அமமுக என்பது ஒரு தனி கட்சி, அந்த கட்சியை வைத்து கொண்டு போகலாம். அதுலேயும் அந்த சசிகலா அம்மையார் வருவார்னு இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அவர் காலதாமதம் வரமாட்டாருன்னு டிடிவி எங்கேயோ பிடிங்கி ஓடி போயிடுறாரு. டிடிவியோட செய்தி ஜெயா ப்ளஸில் ஒளிபரப்பு கூட ஆகிறது இல்லை. அப்போ இந்த 4 பேர் 3 பேர் சந்திச்சதுல இவ்வளோ குழப்படி இருக்கு பாருங்க. அதனால் ஒருவர் மீது ஒருவருக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் அவர்கள் இருப்பார்கள். அந்த நம்பிக்கையற்ற தன்மை அதிமுகவில் ஒருபோதும் ஏற்படக்கூடாது என்பதற்குத்தான் அந்த முடிவில் மிக தீர்க்கமாக எதிர்க்கட்சி தலைவர் வெற்றியா தன்மானமா என்று பார்த்தால் தன்மானம்தான் முக்கியம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிக தீர்க்கமான நிலையில் அதிமுகவை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். அதனால் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவையோ அவசியமோ இல்லை.
ஆனா வாக்குகள் பிரிஞ்சு போயிருச்சு அப்படின்றத ஒத்துக்கணும்ல சார்.
இல்லை, நான் அதிமுகவை ஏற்றுக்கொண்ட தொண்டர்கள் இன்னும் சொல்ல போனால் டிடிவி போன்ற கட்சிகளோடு சென்றவர்கள் எல்லாம் ஏற்கனவே தொண்டர்கள் இங்கே வந்துட்டாங்க.
இல்ல, திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து அவருக்கு வலதுகரமா செயல்பட்டுட்டு இருந்தவர். இப்ப வரைக்கும் அவர் அரசியல்ல பயணிக்கிறாரு. அவர் சார்ந்த பகுதியான ஈரோடு அந்த பகுதிகளில் வந்து அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை வச்சிருக்காரு. அவருக்கு அவர் நின்னா அந்த தொகுதியில வெற்றி பெற முடியுன்ற அளவுக்கு ஒரு வாக்குகளை கைவசம் வச்சிருக்காரு.
இல்லை, அவர் வந்து
அவர் போகும்பொழுது அந்த வாக்குகளை பிரித்து எடுத்துட்டு போறாருல.
எடுத்துட்டு போக முடியாது. நீங்கள் அதிமுகவுக்கு எதிர்த்து அவரை நிற்க சொல்லி ஜெயிக்க சொல்லுங்களேன் பார்ப்போம். அதிமுக சார்பாக ஒரு வேட்பாளர் ஓடுறோம், அதே தேர்தலில் நீங்கள் வேறு ஏதாவது சின்னத்தில் நின்று ஜெயிச்சு காமிங்க. அதே மாதிரி இவர் இப்போ சந்திச்சிருக்காங்களே, இந்த சந்திப்பு வெளிப்படையான சந்திப்பு, அண்டர் கிரவுண்டில் இவர்களோடு பேசி கொண்டே இருந்திருக்கிறார். அதனால் தான் அந்தியூர் அதிமுக பிளவுபட்ட நேரத்திலே வென்ற தொகுதி, அந்த தொகுதியில் தோல்விக்கான காரணம் இவர் என்று எடப்பாடியார் பொதுச் செயலாளர், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வந்து மிக தெளிவாக கோடிட்டு காட்டுறாரு. அப்போ நீங்கள் இவங்களை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருக்குது.
இல்ல, ஓபிஎஸ் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு. பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் கேக்குறாங்க, அதிமுக பிரிஞ்சு கிடக்குதே, இது இப்படியே நீடிச்சிருந்தா என்ன ஆகும்னு ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இப்படியே இந்த பிளவு நீடிச்சுட்டே இருந்தா மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு உருவாகிடும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. ஊடகங்கள் அதை திரிச்சு போடுறாங்க. 2026லயும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு ஓபிஎஸ்ஏ சொல்லிட்டாருன்னு திரிச்சு போடுறாங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கு நல்லா தெரியுது. ஆனா அதிமுகவினரே திரு எடப்பாடி அவர்களே வந்து ஓபிஎஸ் இப்படி சொல்லிட்டாரே, எந்த அதிமுக தொண்டன் இப்படி சொல்லுவான் அப்படின்ற அளவுக்கு ஒரு கொதிப்படைந்து பேசுறாரு. அது ஃபேக் நியூஸ்ன்னு தெரிந்தும் அதை ஆதரித்து பேசுவதற்கான காரணம் என்ன சார்?
அதாவது மேடம், அந்த நியூஸ் இப்படி எடுத்துக்கொள்ளப்படும் என்று தெரிந்துதான் ஓபிஎஸ் அப்படி பேசுகிறார் என்றுதான் அதோட பொருள். நம்ம திரித்து கூறணும்னு இல்லை, இவங்க இப்படி பேசுகிறதே. இப்போ ஒரு புரட்சி தலைவி அம்மா உயிரோடு இருந்தபோது இப்படி ஓபிஎஸ் பேசியிருப்பாரா? கட்சியிலிருந்து வேறு ஏதாவது பிரிஞ்சு போனவங்களை சேர்க்கலன்னா கட்சி தோற்று போயிருங்கிற ஒரு கருத்தை வைக்க முடியுமா அவரால்? அப்போ என்ன அர்த்தம்? இதெல்லாம் யாரோட பிளானு? இதெல்லாம் டிடிவி அதாவது ஒரு அரசியல் இயக்கத்தை மேடம் நான் முன்னின்று நடத்தி வெற்றி பெறுவேன்னு சொல்கிறவன் தான் அரசியல் தலைவன், ஜெயிக்கக்கூடிய அந்த திசையில் பயணிக்கக்கூடிய அவர். ஆனால் நான் விலகி நின்று நான் பிரித்து விட்டேன் பார்த்தீர்களா, ஒரு இத்தனை தொகுதியிலே இத்தனை வாக்கை பிரிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிற தலைவராக ஏற்றுக்க முடியாது. அதாவது அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அப்போது இப்போ இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் கூட அந்த தேர்தலில் ஒரு 500 வாக்குகளில் தோல்வியை சந்தித்தார். அப்போது நவரச நாயகன் கார்த்திக் கட்சி ஆரம்பித்தார் பார்த்தீர்களா, நயினார் நாகேந்திரன் அவர்களே தோற்கடித்து விட்டார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்த தேர்தலில் நவரச நாயகனுடைய கட்சியும் காணும், அவரையும் காணும். அது மாதிரி ஒரு தோல்விக்கு காரணமாக இருந்தவர்கள் எல்லாம் அரசியலில் தொடர்ந்து பயணிக்க முடியாது.
அவருடைய செல்வாக்கு என்ன என்பது அந்த தேர்தலோடு முடிஞ்சிருச்சு. அதனால அவர்களை சிதறியவர் உதறியவர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு கிட்டத்தட்ட 6-7 வருடங்களை கடந்து விட்ட பிறகு இன்னும் அதிமுகவோடு எனக்கு சம்பந்தம் இருக்குது, தொடர்பு இருக்குது. 5 ஆண்டு அமமுக கட்சியை தொடங்கியவர்கள் 5ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் அதிமுக என்னங்க சம்பந்தம்? இது சம்பந்தம் இல்லை. அதாவது தன் பலத்தில் போகணும், இல்லை உன்னோட ஒரு குறிக்கோளை வச்சுட்டு போகணும். குறிக்கோளும் இல்லை, தன் பலமும் இல்லை. ஆனால் அதிமுக கலர், அதிமுக பேர் ஒட்டி அம்மா பேர், இதிலே நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வாழ முடியும்? அதெல்லாம் உங்களுக்கு பின்னால் இருந்த உண்மையான அதிமுக தொண்டர்கள்லாம் ஏற்கனவே அதிமுகவுக்கு வந்துட்டாங்க. நீங்கள் யாரோ ரெண்டு புதிதாக வந்தவர்களை சேர்த்து வைத்துக்கொண்டு நான் அதிமுகவுக்கு எனக்கும் லெகசி இருக்குது, லெகசி இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டு அலையலாம் ஒழிய இங்கே சேர்க்கிறதுக்கோ சிதறி கிடக்கிறதுக்கோ அதிமுக என்கின்ற ஒன்று இல்லை. அதிமுக மிக தெளிவாக தீர்க்கமாக பொதுச் செயலாளரை கொண்டு மிகவும் திடமாக இயங்கி கொண்டிருக்கிறது. அதனால் இவர்களுடைய சந்திப்பு என்பது அரசியல் களத்தில் காலாவதியான சந்திப்பாகத்தான் நாம் பார்க்கிறோம்.
இப்போ அதிமுகவில இருந்து பிரிந்த நிர்வாகிகளுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். அவர்கள் பிரிந்து போகும் பொழுது அந்த ஓட்டு வங்கியும் சிதறி போகும். அதை வந்து கட்சிக்குள் மீண்டும் பெறுவதற்கு எடப்பாடி அவர்கள் சில வேலைகளை செய்யறாரு அப்படின்ற ஒரு கருத்து அரசியல் களத்துல வைக்கப்படுது. திரு சீமான் அவர்கள் கூட, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் சமீபத்துல ஒரு மேடையில, பொது மேடையில என்ன பேசியிருந்தாருன்னா, இவ்வளவு நாள் வந்து அதிமுக ஆட்சியில இருக்கும் பொழுது பசும்பொன் தேவரையா அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை யாருமே நிறைவேற்றல. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இப்படி ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இது வந்து அந்த சமூக வாக்குகளை பெறுவதற்காக, அவங்க கட்சி பிளவுபட்டிருக்கு, அந்த வாக்குகளை பிரிந்து போன வாக்குகளை மீட்டெடுப்பதற்காக இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்கன்றாங்க. அப்ப அந்த முயற்சியை அவர் கையில் எடுத்துட்டாரா? பிரிந்த வாக்குகளை மாற்று வழியில் சேகரிக்கும் முயற்சியை எடப்பாடி அவர்கள் மேற்கொள்றாங்களா சார்?
இல்லை, அதாவது நீங்கள் முக்குலத்தோர் வந்து அதிமுகவுக்கு அகைன்ஸ்டாக இருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு போலியான பிம்பம். ஏன்னா அதிமுக இல்லை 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 அந்த மாதிரி இல்லை.
இல்ல, ஆனா வன்னியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு கேட்கும் பொழுது அவர் எதிர்க்கிறாங்கல்ல முக்குலத்தோர்.
அப்படி அதாவது கோரிக்கை எதிர்ப்பது வேறு, தேர்தல் களத்தில் வாக்களிப்பதுங்கிறது வேறு.
இல்ல, கோரிக்கையை எதிர்க்கிறதை தாண்டி இப்படி ஒரு கோரிக்கையை ஒரு வலியுறுத்துற கட்சிக்கு நம்ம வாக்களிக்க கூடாதுன்ற அவங்க ஒரு பொது முடிவு எடுக்கிறதா சொல்லப்படுது.
இல்லை, அப்படி இல்லை மேடம். அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறேன். அப்படி ஒரு கட்டமைப்பு, அப்படி ஒரு பிம்பமே இங்கே கிடையாது. முக்குலத்தோர்கள் அரசியல் ரீதியாக மிக தெளிந்த புரிதலோடு பங்காற்றக்கூடியவர்கள். கோரிக்கையை எப்படி வென்றெடுக்க வேண்டும் என்றுதான் பார்ப்பார்களே ஒழிய, நாங்கள் வந்து நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்கன்னா இன்னைக்கு மதுரையை சுற்றி இருக்கிற செல்லூர் ராஜிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாம் முக்குலத்தோர் எம்எல்ஏக்கள் எப்படி வந்தாங்க? அதெல்லாம் பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. அப்படி வருது. 10.5% கொடுத்தாலும் அதை வென்றெடுக்கக்கூடிய வழி என்ன என்பதை அவர்கள் மிக தெளிவாக போராடி,
இல்ல, கடந்த தேர்தல்ல தான் அப்படி ஒரு கோரிக்கையை அவங்க வாக்குறுதியை வச்சிருந்தாங்க.
இல்லை நான் சொல்ல வரேன், அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு கட்டமைச்சு வச்சிருக்கீங்க. அதற்காக வேண்டி அதிமுக இந்த கோரிக்கையை கொடுத்ததுன்னு நீங்க சொல்ல வர்ற அந்த பொருளை கொண்டு வர்றீங்க. அது அப்படி இல்லை. இன்றைக்கு முதலமைச்சரே ஆமா எதிர்கட்சி தலைவர் கோரிக்கைக்கு நான் வழிமொழிகிறேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் வந்துருச்சுல்ல. அப்புறம் என்ன? அப்புறம் நீங்க திமுகவுக்கு நெருக்கடி இருக்கா?
அவர்களுக்கு கைவிட்டு போயிடக்கூடாதுல்ல தேவர் சமூக ஓட்டு.
அவ அப்ப இந்த கோரிக்கை எடுத்தவர் யார் முதல்ல? உண்மை. அதாவது இன்றைக்கு இந்த நாள்ல வந்து நீங்க எதிர்கட்சி தலைவர் சொன்ன கோரிக்கையை முதலமைச்சர் ஆமா நானும் அதை ஏற்கிறேன்னு சொல்றீங்க. நீங்க அமித்ஷா எத்தனை தடவை போய் பார்த்தீங்க, கோரிக்கை வைக்கலையே.
இல்ல, ஏற்காம போனா அவர்கள் தேவர் சமூகத்துக்கு எதிரா இருக்க மாதிரி ஆயிடுமே சார்.
அப்படித்தான் தப்புன்னு. தேவர் வந்து ஒரு சமூகத்திற்கான தலைவர் இல்லை மேடம், அவர் ஒரு தேசிய தலைவர். அவருடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பாணியில் இந்தியா விடுதலை பெற்றிருந்தால் இந்தியாவினுடைய நம்பர் 2 இடத்துல இருக்கக்கூடியவரை கொண்டு போய் நீங்க இந்த சமூகத்துக்குன்னு அப்படி பேசுறதே மிக அபத்தம். அப்படி பேசக்கூடாது. ஒரு பெரிய ஒரு வரலாற்று ரீதியாக ஒரு சுதந்திர போராட்டத்தில் மிகப்பெரிய சிறைச்சாலைகளிலே இருந்தவர்களில் இருந்தாலும் சரி, போராட்ட களத்தில் நின்றவர்களாலும் சரி, இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைக்க முற்பட்டவரை கொண்டு போய் நீங்க ஒரு சாதி அவருக்கு பக்கத்துல போய் நின்று சாதி அடையாளத்தோடு அவரை பேசுவதை
அரசாங்கம் அவருக்கான விழா எடுக்கும் இல்ல, அரசாங்கம் தானே சார், அரசாங்கம் தானே சார் அப்படி ஆக்குறாங்க. அவருக்கு விழா எடுக்கும் பொழுது முத்துராமலிங்கனருக்கான விழா இது அப்படின்னு கொடுக்காம தேவர் ஜெயந்தின்னு அதை குறிப்பிட்டதுனால தேவர் சமூகத்திற்கான ஓட்டுகளா தானே அவரை பார்ப்பாங்க.
அரசாங்கம் ஏங்க அரசாங்கம் விழா எடுக்கிறது அப்படித்தான் எடுக்கிறாங்க. நீங்க இல்ல, நீங்க எந்த அடிப்படையில் இது தேவர் ஜெயந்தின்னு எந்த கெசட்ல உள்ளதை சொல்றீங்களா, எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
இல்ல, அரசாங்கமே பல மேடைகள்ல அரசாங்க விழாக்களே நிர்வாகிகளே பல இடங்கள்ல பேசும் பொழுது தேவர் ஜெயந்தி அப்படின்றாங்க.
இல்ல அரசாங்கம் விழாவில் எப்படி கொடுக்குறாங்க? இல்லை மேடம், அதுதான் தவறான கண்ணோட்டத்தை இப்படி போட்டு போறீங்கன்னு அர்த்தம். அரசு தன்னுடைய கெசட்ல முதல் முதலா அரசு முத்துராமலிங்க தேவருக்கு விழா எடுக்க அரசாணை பிறப்பித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதுல எங்க எப்படி போட்டிருந்தாங்க?
இல்ல, முத்துராமலிங்க தேவர்னு குறிப்பிடுறாங்கல்ல சார், அதை எடுத்தது தேவர்ன்ற நீக்கி முத்துராமலிங்கனார் மாத்தினது திமுகவினர் தானே மாத்தினாங்க.
ஐயோ, யாரும் எங்க மாத்துனாங்க?
இப்போ ஜாதி பெயர்களை நீக்கணும்
தெருக்களுக்கு வைக்க கூடாதுன்னு இருக்காங்க. அதுக்கு அவரோட பேரை மாத்த முடியும், உங்க பேரை மாத்த முடியுமா என்ன?
இல்ல, அரசாணைகள் வரும்பொழுது முத்துராமலிங்கனார் அப்படின்னு அரசாணைகள்ல வருதே சார்.
தெருக்களுக்கு வைக்க கூடாது மேடம். அதான் தெருக்களுக்கு வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
இல்ல, அது இப்போ வந்தது சார், இதற்கு முன்னாடியே முத்துராமலிங்க
இதற்கு முன்னாடி எதுல வச்சாங்க? இல்ல அவருடைய பேரை யாரால மாத்த முடியும்? எங்க திமுக என்ன மாத்துறாங்க? இது எல்லாமே அவங்க ஏதோ இது போன்ற தகவல்களை யூடியூப்ல அங்க இங்க பேசுறது கேட்டு நம்ம சொல்லக்கூடாது. ஒரு அரசு ஆணையில் என் முதல் முதலில் ஆணை பிறப்பித்ததே புரட்சி தலைவருங்கிற. அப்புறம் நீங்க இதுல வந்து எங்க திமுக அதுல இடைச்சொற்களுக்கு வருது? புரட்சி தேவருடைய ஜெயந்தி விழாவில் திமுகவுக்கு என்ன இடம், என்ன ரோல்? ஒரு ரோலும் கிடையாது. இங்க எங்க இதுல வர்றாங்க? அதனால இன்றைக்கு அவர்கள் வந்து இப்படி ஒரு முடிவெடு. அதிமுக இயல்பிலேயே தமிழகத்தில் உள்ள அனைத்து தலைவர்களையும் கொண்டாடுகிற ஒரு இயக்கம். அந்த அடிப்படையில் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் மிக அவருடைய அந்த போராட்டத்தின் அவருடைய நாட்டுக்கு செய்த தியாகத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய இடத்தில் வைத்து கொண்டாடுகிறது அதிமுக. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் அவருக்கு அந்த விருதை வழங்க வேண்டும் என்று கோரினார். ஏன் நீங்கள் இதுவரை வேறு எந்த அரசியல் கட்சியும் கோரல? உங்களுக்கெல்லாம் ஓட்டு வேண்டாமா? வேற எந்த கட்சியில இருக்கிறவங்க யாருக்குமே ஓட்டு தேவையில்லையா? நீங்கள்லாம் ஏதோ இலவச இணைப்பா ஏதோ தியாகம் செய்ய வந்திருக்கீங்களா? நாம் தமிழர்லேருந்து எல்லா தமிழரும் தான். எதுக்கு வந்திருக்கீங்க? அரசியல் களத்துக்கு எதுக்குங்க வந்திருக்கீங்க? ஏன் நீங்கள்லாம் கோரிக்கை வைக்கல? கோரிக்கை வைத்தவரே உடனே இதுக்காக வச்சீங்கன்னா அப்போ அவருக்கு அந்த முத்துராமலிங்க தேவர் என்கிற அந்த மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகியை தமிழ்நாட்டிலேருந்து எடுத்து வேற எங்கேயாவது வச்சிடுறீங்களா? என்ன கேள்வி இது?
ஒரு மாபெரும் மனிதனுக்கு பரிந்துரை நாங்கள் உள்ள மத்தியில இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை உள்துறை அமைச்சரை போய் சந்திச்சு கோரிக்கை வைத்திருக்கிறோம், வந்து விட்டு வந்திருக்கிறோம்.
இல்ல, உங்க கோரிக்கை அவர்கள் தவறுன்னு சொல்லல சார், கோரிக்கையை தவறுன்னு சொல்லல.
அது ப்ராசஸ் ஆக போகுது.
இந்த கோரிக்கையை நீங்க ஆட்சியில இருக்கும் பொழுது நிறைவேற்றிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாங்க.
ஆம், நாங்க ஆட்சியில் இருக்கும்போது கொடுத்துட்டு தானே இருக்கோம். அந்த கோரிக்கைகள் பல நேரங்களில் பல வடிவங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை இன்னும் அதிகமாக நாங்கள் இன்றைக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். உங்களுக்கு கோரிக்கை எப்போது அதாவது இந்த கோரிக்கை வைத்ததுக்கே உங்களுக்கு இப்படி தாங்க முடியலையே, இந்த கோரிக்கை நிறைவேறி பாரத ரத்னா விருது வந்து விட்டால் நீங்க இவன் என்னெல்லாம் விமர்சிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. நீங்க இந்த கோரிக்கை யாரால் எப்போது எழுப்பப்பட்டாலும் அந்த கோரிக்கை தவறானதா?
இல்ல, கோரிக்கை தவறுன்னு அவங்க சொல்லல சார்.
இல்ல கோரிக்கை அதிகாலை 3 மணிக்கு எழுப்பப்பட்டிருக்க வேண்டும், இல்ல இப்ப நல்ல நேரத்தில் எழுப்பப்பட்டிருக்கணும்னு சொல்றீங்களா?
இல்ல, இப்ப கோரிக்கை தவறுன்னு அவங்க சொல்ல, நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வராத ஒரு கட்சியா இருக்காங்க. அவங்க கோரிக்கை மட்டும்தான் எழுப்ப முடியும், அவங்க அதை செயல்படுத்த முடியாது.
ஆமா, கோரிக்கை எழுப்பலையே.
ஆனா அதிமுக 75 ஆண்டு காலமா பாதி காலங்கள் நீங்க ஆட்சியில இருந்திருக்கீங்க, அப்ப ஏன் செய்யல அப்படின்னு தான் கேக்குறாங்க.
ஆமா, நாங்க தானே செஞ்சிருக்கோங்க. எங்க இவரோட ஜெயந்தி விழா அரசு விழாவை அறிவித்ததே நாங்க தானே. சுதந்திர போராட்ட ஒரு வீரரை, ஒரு இந்தியாவை இராணுவத்தை கட்டமைக்க முற்பட்டு ஒரு முறை இராணுவம் கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பணியில பெரும்பங்காற்றியவருக்கு நீங்க என்ன இதுவரை எந்த கட்சி செய்தது? அதிமுக தானே செய்தது. அப்ப அதிமுக அதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் இப்ப கோரிக்கை வைக்கிறோம். அவருக்கு வந்து புரட்சி தலைவர் அரசு விழா எடுத்தார். புரட்சி தலைவி அம்மா எந்த ஒரு அரசியல் கட்சி ரீதியாக, ஆட்சி ரீதியாக புரட்சி தலைவர் செய்தால், கட்சி ரீதியாக 13 கிலோ தங்க கவசத்தை கொடுத்து, ஏன்னா அவரை ஒரு இறைவராகவே முருகருடைய அடுத்த சீடரை சித்தராக ஒருவராகவே பார்க்குறாங்க. அதனால ஒரு இறை வடிவத்தோடு கூடியவராக அந்த இடத்தில் கொண்டு போய் 13 கிலோ தங்க கவசம் கொடுத்தார். இன்றைக்கு இப்போ இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பாரத ரத்னா விருதை நான் வாங்கி தருவேன்னு சொல்வார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பரிணாமங்களில் நாங்கள் செய்தது போல வேற யார் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டு பாருங்க. கேட்கிறவர்களுக்கு கேள்வி கேட்கலாம், ஆனால் யாரை பார்த்து கேட்கிறோம் என்கின்ற அந்த தெளிவு வேண்டும். அதை குறித்து எந்த முன்னெடுப்பும் எடுக்காதவர்கள் எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறதுக்கு என்ன தகுதி அருகதை இருக்கிறதுங்கிறதே நம்ம பார்க்கணும்ல. அதனால இந்த கோரிக்கை எப்போது எழுப்பப்பட்டாலும் அவருக்கு இப்போது கொடுத்தாலே அது காலதாமதமாக கொடுக்கப்பட்டதுதான். ஆனாலும் அதை ஏன் நாங்கள் அப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து விடுவோம், அதற்கான சாத்தியக்கூறுகள் தெரிகிறது என்பதன் அடிப்படையில் இன்னைக்கு முதலமைச்சர் நானும் அதை ஆமோதிக்கிறேன் சொல்லும் போதே அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத உணர முடியுது அவங்களால. அப்படின்னா அவர் முன்னெடுத்தது வெற்றியை நோக்கி போகிறது. கூட்டணி மட்டுமல்ல, கோரிக்கைகளும் நிறைவேறுகிற போது அதிமுக சரியான பாதையில் சரியான திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
அரசியல் கள நிலவரங்கள் குறித்த பல தகவல்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.